ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் என்னவாகும்? ஆங்கில பழமொழி கேட்டிருக்கீங்களா? An apple a day keeps the doctor away. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் என்னென்னலாம் நன்மை கிடைக்கும்? இந்த பழமொழி நிஜமாவே உண்மையா? ஆப்பிள் சாப்பிட்டால் உண்மையிலேயே மருத்துவரிடம் போக தேவையில்லையா என்ன? ஆம், இந்த எளிய பழம் உங்கள் உடலுக்கு அதிரடி மருத்துவமனை போல வேலை செய்யும். இன்று நாம் இந்த ஆப்பிளின் அற்புத செயல்களை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோக்குள்ள போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆப்பிளில் உள்ள வைட்டமின் சி, ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நோய் கிருமிகளை எதிர்க்கும். சளி, இருமல் போன்ற தொற்றுக்களை குறைக்கும். குளிர்காலத்தில் தினமும் சாப்பிட சிறந்தது. உடல் நலத்தை பெருக்கும். மருந்துகளுக்கு செலவு தேவையில்லை. டாக்டர் வராமல் இதயத்தை பாதுகாக்கும். ஆப்பிள் இரத்த குழாய்களை திறந்து வைக்கும். இதய தாக்குதலின் ஆபத்தை இருபது சதவீதம் குறைக்கும். இரத்த அழுத்தத்தை சீராக்கும். இதயம் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கும். இதய நோய் வருவதற்கான வாய்ப்பை இருபது சதவீதம் குறைக்கிறது. கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போகவே வேண்டாம். ஆப்பிள் சாப்பிட்டால் எடை குறையும். ஒரு ஆப்பிள் வயிற்றை நிரப்பும், கேலரி குறைவு, கொழுப்பை கரைக்கும் உர்சோலிக் ஆசிட் உள்ளது. உடற்பயிற்சிக்கு முன் சாப்பிட சிறந்தது. தினமும் சாப்பிட்டால் மூன்று முதல் ஐந்து கிலோ எடை குறையும். டயட்டிஷியன் தேவையில்லை. ஆப்பிள் சாப்பிட்டால் மூளைக்கு வலிமை தரும். ஆப்பிளில் உள்ள குவார்டிசின் என்னும் பொருள் மூளை செல்களை புதுப்பிக்கும். நினைவாற்றலை ஐம்பது சதவீதத்திற்கு மேல் அதிகரிக்கும். ஆல்சைமர்ஸ், டிமென்ஷியா வராமல் தடுக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு இயற்கையான மூளை டானிக். ஆப்பிள் சாப்பிட்டால் நியூராலஜிஸ்ட் தேவையே இல்லை. பற்களை பாதுகாக்கும். ஆப்பிள் பாக்டீரியாவை கொல்லும். பல் சுகாதாரம் மேம்படும். பல் மருத்துவரை காண தேவையே இல்லை. வாய் துர்நாற்றம் போக்கும். மஞ்சள் பற்களை வெள்ளையாக்கும். இவ்வளவு அதிரடி நன்மைகள் இருக்க ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் ஏன் சாப்பிடக்கூடாது? இந்த எளிய பழம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு எத்தனை பெரிய பலன்களை தரும். ஆப்பிள் இயற்கையான மருந்து. அதாவது ஆப்பிளை தினமும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.